எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம அடைக்கல பத்தில் மூன்றாவது பாசுரத்தை பார்க்கலாம். அடைக்கல பத்துனாலே சரணாகதி துவம், அதை பற்றி இந்த மூணாவது பாசுரத்தில் பார்க்கலாம். முதல் இரண்டு வீடியோக்களை பார்க்காதவா அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த மூன்றாவது வீடியோவை பாருங்கள். தந்திரங்கள் வேறின்றி தமது வழி அழியாது மந்திரங்கள் தம்மாலும் மற்றுமுள்ள உரையாலும் அந்தரம் கண்டு அடிபணிவார் எல்லோர்க்கும் அருள் புரியும் சிந்தர வெற்பிறையவனார் சீலமல்லதறியேனே. இந்த பாசுரத்தில் சர்வாதிகார கதித்வம், அதாவது எல்லாருக்குமே, எல்லா மக்களும் யார் வேணாலும் சரணாகதி பண்ணலாம். இவாதான் சரணாகதி பண்ணணும், பணக்கார தான் பண்ணணும், ஏழை பண்ணக்கூடாது, பெரிய அந்த குலத்தில் பிறந்தவா தான் பண்ணணும், இந்த குலத்தில் இருக்கிறவா பண்ணக்கூடாது. ஒரு மாடு கூட சரணாகதி பண்ணலாமா? அதுக்கு அறிவு இருந்தால். யாருக்கெல்லாம் அறிவுன்னு இருக்கோ, ஞானம் இருக்கோ, யோசிக்கிற திறமை இருக்குதோ, பெருமாளேன்னு சொல்கிறதுக்கு வாய் இருக்கோ, பெருமாளேன்னு நினைக்கிறதுக்கு மனசு இருக்கோ, அவ எல்லாருமே சரணாகதி பண்ணலாம். அதை தான் இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார். தந்திரங்கள் வேறின்றி, அதாவது எனக்கு பக்தியெல்லாம் பண்ண தெரியாது, பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம், எனக்கு எந்த மார்க்கம் எந்த தந்திரமும் எனக்கு தெரியாது. தமது வழி அழியாது, அதாவது வேதங்கள்லாம் எனக்கு ஓத தெரியாது, எப்படி வேதம் படிக்கிறதுன்னு தெரியாது. இந்த வாயில தர்மத்தை போட்டு பொசிக்கினா கூட ஒரு வார்த்தையும் வரமாட்டேங்குது, ஒரு சமஸ்கிருதமும் வரமாட்டேங்குது. பெருமாளே எனக்கு எந்த பேச்சுகளும் வரமாட்டேன்றது கண்டினியூஸாக. மந்திரங்கள் தம்மாலும், அதுக்கு வேண்டிய அந்த கதித்துவம் எனக்கு இல்லை, அதுக்கு வேண்டிய எபிலிட்டி எனக்கு கிடையாது. இதை சொல்லணும், இதை சொல்லக்கூடாது, இதை பேசணும், இதை பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு கூட எனக்கு எதுவுமே தெரியல. மற்றுமுள்ள உரையாலும், ஆழ்வார்கள்லாம் பாசுரங்கள்லாம் பாடியிருக்கா, பட் அந்த ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல கேட்க கேட்க நன்னா இருக்குது, சொன்னால் வரமாட்டேங்குதே, நான் சொல்லி பார்க்குறேன் எனக்கு வரலையே. மற்றுமுள்ள உரையாலும் அந்தரம் கண்டு அடிபணிவார். ஆனால் இதெல்லாம் பார்க்குறேன், இதில் இருக்கிற வேறுபாடுகள்லாம் தெரியறது, ஆனாலும் உன்னுடைய அடியை பணிஞ்சிட்டேன். உன் அடியை பணியறதுக்கு நான் இதெல்லாம் தேடி போகிறத விட உன்கிட்டயே நான் கேட்டுடலாமேன்னு இருக்கேன். எல்லோருக்கும் அருள் புரியும், எல்லாருக்கும் அருள் புரியல, ஒரு புல் பூச்சி கூட அனுப்புரியல. சேத்தனம் அச்சேத்தனம் எல்லா பொருள்களுக்கும் அவாவாளுக்கு என்னென்ன பலன் உண்டோ, பயன் உண்டோ, என்ன கர்மா உண்டோ எல்லாத்தையும் நீ கொடுக்குற. சிந்தர வெற்பிறையவனார், சிந்தரனா அந்த அத்தகிரி மலை மேல் இருக்கும் அந்த பெருமாளே, சீலமல்லதறியேனே, உன்னை தவிர எனக்கு வேற எந்த கதையும் இல்லப்பா. நீ எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா சேத்தனம் அச்சேத்தனம் எல்லா பொருள்களுக்கும் நீ அடைக்கலம் கொடுக்குற. எனக்கும் கொஞ்சம் கொடுத்துறப்பா, உன்னை விட்டா எனக்கு யாரும் கிடையாதே, அதனால நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமே பண்ணணும் அப்படின்றது ஆச்சாரியர்களுடைய ஏற்றத்தையும் ஆழ்வார்களுடைய ஏற்றத்தையும் வேதங்களுடைய ஏற்றத்திலையும் இந்த பாசுரங்கள் மூலமா தேசிகர் நமக்கு சாதிச்சிருக்கிறார். தந்திரங்கள் வேறின்றி தமது வழி அழியாது மந்திரங்கள் தம்மாலும் மற்றுமுள்ள உரையாலும் அந்தரம் கண்டு அடிபணிவார் எல்லோர்க்கும் அருள் புரியும் சிந்தர வெற்பிறையவனார் சீலமல்லதறியேனே. மிக்க நன்றி. எல்லாரும் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டனை கொடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம நாலாவது பாசுரத்தை சேவிக்கலாம், அனுபவிக்கலாம். நன்றி.